காணாமல் போகும் அட்லாண்டிக் கடல். 250 மில்லியன் ஆண்டுகளில் தலைகீழாக மாறும் உலகம். இன்னும் 25 கோடி ஆண்டுகளில் உலகம் இப்போது இருப்பதை விட முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? ஆம், எதிர்காலத்தில் அனைத்து கண்டங்களும் இணைந்து மாபெரும் சூப்பர் கண்டத்தை உருவாக்கும் என்று விஞ்ஞானிகள் கணிக்கின்றனர். பூமி உருண்டையானது என்று நமக்கு தெரியும். ஆனால் அது நிலையானது அல்ல. நமக்கு கீழே இருக்கும் நிலப்பரப்பு அமைதியான பாறை அல்ல. அது உருகிய குழம்பின் மீது மிதந்து கொண்டிருக்கும் ஒரு ஜீசா புதிர். அந்த துண்டுகள் மீண்டும் இணையப் போகின்றன. சுமார் 30 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் நாடுகள் தனித்தனியாக இல்லை. எல்லா நிலப்பரப்பும் ஒன்றிணைந்து பாஞ்சியா என்ற ஒரே பெருங்கண்டமாக இருந்தது. காலப்போக்கில் அது உடைந்து சிதறியதுதான் இன்று நாம் பார்க்கும் ஆசியா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா எல்லாம். இப்போது விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இந்த சுழற்சி இன்னும் முடியவில்லை. பிரிந்த கண்டங்கள் அனைத்தும் அடுத்த 250 மில்லியன் ஆண்டுகளில் மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு புதிய சூப்பர் கண்டத்தை உருவாக்கும். 2020இல் நேச்சர் இதழ் வெளியிட்ட ஆய்வின்படி பூமி இணைவதற்கு 4 வழிகள் உள்ளன. அவை கேட்பதற்கே திகைப்பூட்டுகின்றன. நோவா பாஞ்சியா பசிபிக் பெருங்கடலே இல்லாமல் போய் எல்லா கண்டங்களும் ஒட்டிக்கொள்ளும். ஆரிகா நம் இந்தியாவை மையமாக வைத்து ஒரு பெரிய நிலப்பரப்பு உருவாகும். அமேசியா வட அமெரிக்காவும் ஆசியாவும் வட துருவத்தில் போய் மோதிக்கொள்ளும். பாஞ்சியா அல்டிமா இதுதான் நடக்க அதிக வாய்ப்பு உள்ளதாம். இதன்படி அட்லாண்டிக் கடல் காணாமல் போய்விடும். ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அமெரிக்கா எல்லாம் கட்டிப்பிடித்துக் கொள்ளும். ஆஸ்திரேலியாவும் வந்து இதில் ஒட்டிக்கொள்ளும். பூமி நரகமாக மாறுமா? இப்படி எல்லா நிலமும் ஒரே இடத்தில் குவிந்தால் என்ன ஆகும்? கற்பனை செய்து பாருங்கள். கடற்கரை எங்கேயோ இருக்கும், நிலத்தின் மையப்பகுதி பல ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கும்.
இதனால் கடல் காற்று உள்ளே வரவே வராது. புதிய சூப்பர் கண்டத்தின் மையப்பகுதி முழுக்க கொளுத்தும் வெயில் மற்றும் வறட்சி நிலவும். மழை பெய்யாது. பெரும் பகுதி பாலைவனமாக மாறும். இந்த தீவிரமான காலநிலையை தாங்க முடியாமல் பல விலங்குகள் அழியும். இயற்கையோடு போராடி ஜெயிப்பவை மட்டுமே பிழைக்கும். விசா தேவையில்லை, கடல் தாண்ட தேவையில்லை. அந்த காலத்தில் மனிதர்கள் இருந்தால் வாழ்க்கை எப்படி இருக்கும்? நினைத்தாலே விசித்திரமாக இருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து ஆபிரிக்காவுக்கோ அல்லது ஐரோப்பாவுக்கோ செல்ல கப்பலோ விமானமோ தேவையில்லை. நடந்தே போய்விடலாம். கடல் தடுப்புகள் இல்லாததால் கலாச்சாரம் மற்றும் வர்த்தகம் செழிக்கும். உலகம் உண்மையிலே ஒரே குடும்பமாக மாறும். ஆனால் வெப்பம் தாங்காமல் மக்கள் எல்லோரும் கடற்கரை ஓரங்களில் தான் ஒதுங்கி வாழ்வார்கள். 25 கோடி ஆண்டுகள் என்பது வெகு தொலைவுதான். ஆனால் நாம் நிற்கும் இந்த மண் நமக்கு தெரியாமலேயே பயணம் செய்து கொண்டிருக்கிறது என்பது எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! பூமி ஒரு உயிரற்ற கிரகம் அல்ல. அது தன்னைத்தானே தொடர்ந்து மாற்றிக்கொள்ளும் ஒரு பிரம்மாண்டமான சக்தி.